அத்தியாயம் 2. பாத்தும்மாவினுடைய ஆட்டின் தொந்தரவு காலையில் தொடங்கியது. சுமார் 8 மணி இருக்கும். தலையிலும் உடம்பிலும் எண்ணெய் தேய்த்து லங்கோடும் கட்டி நான் தண்டால் எடுத்து கொண்டிருந்தேன். அப்போது முற்றத்தில் குழந்தைகளின் ஆரவாரம் கேட்டது. உள்ளாடத்திப்பாரு, உள்ளாடத்திப்பாரு, வாழைப்புடி வாழைப்புடி, மோளறத காணல, மோளறத நான் காணல, கொம்பப்புடி கொம்பப்புடி. என்ன நடக்கிறது? நான் ஜன்னல் வழியாக பார்த்தேன். விசேஷமாக எதுவும் இல்லை. பாத்தும்மாவின் ஆடு அபியின் அரை நிக்கரின் முன்பகுதியை முழுவதும் தின்றுவிட்டிருந்தது. மிச்சமிருப்பதை கடித்து பிடித்திருந்தது. அபி ஆட்டின் கழுத்தை கட்டிப்பிடித்திருக்கிறான். பாத்துக்குட்டி வாலை பிடித்திருக்கிறாள். சேது முகமது கொம்பை பிடித்திருக்கிறான். ஆரிஃபா திகைத்து போய் நிற்கிறாள். ரஷீதும் சுபைதாவும் எதையுமே கண்டு கொள்ளாமல் பெருவிரல்களை வாயிலிட்டு சூப்பிக்கொண்டே திண்ணையில் அமர்ந்திருக்கிறார்கள். லைலா ஆட்டின் விலாப்புறத்தை பிடித்து கொண்டு அதை கெட்ட வார்த்தையால் திட்டுகிறாள். உள்ளாடத்திப்பாரு, உள்ளாடத்திப்பாரு. நான் டவலை இடுப்பில் சுற்றி கொண்டு அறையிலிருந்து வராந்தாவுக்கு வந்து முற்றத்தில் இறங்கி ஆட்டின் காதை பிடித்து அபியை விடுவித்தேன். அபியின் நிக்கரின் முன்பகுதி மட்டுமல்ல, ஒரு பாக்கெட்டையும் ஆடு தின்றிருந்தது. என்னவென்று கேட்டபோதுதான் விஷயம் தெரிந்தது. பாத்தும்மாவின் ஆடு குற்றவாளி அல்ல. அபியின் அரை நிக்கர் பாக்கெட்டில் ஆப்பம் இருந்திருக்கிறது. அவன் கொஞ்சம் ஆப்பத்தை ஆட்டிற்கு கொடுத்துவிட்டு மீதியை பாக்கெட்டில் இட்டு துணியை முறுக்கி ஆட்டின் முன் நின்று அதை தின்ன சொல்லி நீட்டியிருக்கிறான். ஆடு ஆப்பத்தையும் நிக்கர் பாக்கெட்டையும் தின்றது. பாக்கெட்டில் இருந்த ஆப்பத்தை பாக்கெட்டோடு தின்றிருக்கிறது ஆடு. அபி சொன்னான், வாப்பா அடிப்பாங்க, அதை நீ முதல்ல யோசிச்சிருக்கணும், நல்லா அடி வாங்கு. கொஞ்ச நேரம் கழிந்ததும் நான் சொன்னேன், பயப்படாதடா, நாங்கள் யாரும் சொல்லி கொடுக்க மாட்டோம். பாத்துக்குட்டியிடமும் லைலாவிடமும் சேது முகமதிடமும் ரகசியத்தை பாதுகாக்கும்படி சொன்னேன். லைலாவிடம் இனிமேல் யாரையும் உள்ளாடத்தி பாருன்னு திட்டக்கூடாது என்று அறிவுரையும் சொன்னேன். தண்டால் முடித்துவிட்டு ஆற்றுக்கு குளிக்க புறப்பட்டேன். சேது முகமதுவையும் பாத்துக்குட்டியையும் கூப்பிட்டேன். அப்போது அபியும் லைலாவும் கூடவே வந்தார்கள். அவர்கள் அன்று வாப்பாவுடன் குளிக்கப் போகவில்லை. என்னுடன் வருவதற்காக காத்து நின்றிருக்கிறார்கள். அதற்கான விசேஷ காரணங்கள் எதுவும் இல்லை. அபியின் ஸ்லேட்டு குச்சியை லைலா எடுத்து சிறு சிறு துண்டுகளாக ஒடித்திருக்கிறாள். இந்த குற்றத்தை செய்ததற்காக வாப்பா அவர்களை குளிக்க கூட்டிச் செல்லவில்லை, அவ்வளவுதான். பாத்துக்குட்டிக்கும் அபிக்கும் பலப்பம் வாங்குவதற்காக ஹனீஃபா அரை அணா கொடுத்திருக்கிறான்.
நான் எல்லாரையும் மூவாற்றுப்புழா ஆற்றுக்கு கூட்டிக் கொண்டு போய் குளிக்க வைத்து கரையில் நிறுத்தினேன். பிறகு அப்படியே மூழ்கி கிடந்து நீந்தி கொண்டிருந்தேன். அப்போது அபியின் சத்தம் கேட்டது, பெரிய முத்தாப்பா! நான் திரும்பி பார்த்தேன். யாரும் தண்ணியில் இறங்கவில்லை. நான் நீந்தி குளித்துறைக்கு திரும்பி வந்து கேட்டேன், என்னடா? அபி சொன்னான், எனக்கு நிக்கர் இல்லை. விஷயத்தை தெளிவுபடுத்தினான். அவனிடம் வெட்கத்தை மறைப்பதற்கு எதுவும் இல்லை. இப்படியே முழு நிர்வாணமாக ஊருக்குள் எப்படி போக முடியும்? நான் கேட்டேன், நீ இப்படித்தானடா வந்த? அதெல்லாம் சரிதான். ஆனால் அது அப்போது. இப்போது அவன் ஸ்கூலில் கூடவே படிக்கும் ஒருவனை பரிசலில் வைத்து பார்த்திருக்கிறான். அவன் வேட்டி உடுத்தியிருந்தான். ஆகவே அபியின் வெட்கத்தை மறைப்பதற்கு நான் ஒரு டவல் கொடுத்தேன். அப்போது பாத்துக்குட்டிக்கும் அது தொடர்பான தேவை ஏற்பட்டது. அவளுக்கும் வேட்டி வேண்டுமே. நான் குளித்து முடித்து வேட்டியை உடுத்தி டவலை உருவி நனைத்து பிழிந்து தலையை துவட்டிவிட்டு நீரில் அமிழ்த்தி பிழிந்து பாத்துக்குட்டிக்கு உடுத்தினேன். லைலாவுக்கும் சேது முகமதுவுக்கும் வெட்கம் தோன்றத் தொடங்கவில்லை. தொடங்கியிருந்தாலும் எதுவும் செய்திருக்க முடியாது. என்னிடம் 2 டவல்கள் தான் இருந்தன. வெள்ளை மணல் நிறைந்த ரோட்டில் நாங்கள் நடந்தோம். வீட்டிற்குள் ஏறும்போது அப்துல் காதருக்கும் ஹனீஃபாவுக்கும் சண்டை நடக்கிறது. சண்டைக்கு காரணம் பெரிதாக எதுவும் இல்லை. நேற்று ரேஷன் வாங்குவதற்கு ஹனீஃபா வீட்டிற்கு பணம் எதுவும் கொடுக்கவில்லை என்ற விவரத்தை அப்துல் காதர் அறிந்திருக்கிறான். இந்த விஷயம் ஹனீஃபாவுக்கு பிடிக்கவில்லை. ஆகவே அவனும் அவனது குடும்பமும் வீட்டிலிருந்து கிளம்பிவிடப் போகிறார்கள். இறங்குடி ஐசாமா, ஹனீஃபா சத்தமாகச் சொன்னான். பிள்ளைங்களை கூப்பிடு. அவனும் குடும்பமும் அவர்களது வாழைத் தோட்டத்தில் ஏதாவது ஓலை கீற்றுகளை வைத்து மறைத்து வசிக்கப் போகிறார்களாம். நான் பார்க்கும்போது அவன் உடுத்தியிருந்த வேட்டி என்னுடையது. அவனது பக்கத்தில் சென்று நான் கேட்டபோது, இதையெல்லாம் பேசிட்டு இருக்க இப்போ எனக்கு நேரம் இல்லை, நிறைய வேலை கிடக்கு என்று சொல்லிவிட்டு நடந்து படிக்கட்டில் போய் நின்று சொன்னான். எனக்கு இந்த வீட்டில் எந்த உரிமையும் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. ஹனீஃபா அவனது தையல் கடைக்கு போனான். நான் அப்துல் காதரிடம் கேட்டேன், என்ன இந்த ஆரவாரத்திலிருந்து கொஞ்சம் கரை சேர்க்க உன்னால் முடியாதடா? அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட போய் வீட்டை காலி செய்ய சொல்லி ஒரு தடவை கூட கேட்கக்கூடாதா? அப்துல் காதர் சொன்னான், அண்ணனுக்கு இங்கே என்ன குறை இருக்கு? எண்ணெய், நெய், பால், சாயா, பீடி, தீப்பெட்டி, ஏத்தம்பழம், தக்காளி, அன்னாசி, பூவம்பழம், கூம்பிலா சுண்டன், பலாப்பழம், சாப்பாடு, துணைக்கு உம்மா, நான், கொச்சுண்ணி, இதுக்கு மேலே என்ன வேணும்? அப்துல் காதர் ஒரு பள்ளிக்கூட வாத்தியார், பெரிய இலக்கண வித்வானும் கூட. முன்பு ஒரு தடவை அவன் உம்மாவிடம் கேட்டான், மாதாவே, சிறிது சுத்த ஜலம் தருவீர்களா? அப்போது உம்மா சோறு பரிமாறும் பெரிய அகப்பையால் ஒன்று கொடுத்தாள். வாப்பா அவனுக்கு ஆறுதல் சொன்னார்.
நீ இப்படியே பேசினா போதுண்டா. சரி, என்னை நீ எப்படிடா கூப்பிடுவ? பிதாவே என்று. இதை கேட்ட உம்மா அகப்பையால் இன்னொன்று கொடுத்தாள். இதற்கு பிறகு அவன் உம்மாவை உம்மா என்றும் வாப்பாவை வாப்பா என்றும் தான் கூப்பிடுவான். சப்பைக்காலன். அவனையும் என்னையும் ஒரே நாளில்தான் பள்ளிக்கூடத்தில் சேர்த்தார்கள். அன்று அது முஸ்லிம் ஸ்கூல். உன்பியண்ணன் என்ற பெயருள்ள ஒரு பக்தர் அந்த பள்ளிக்கூடத்தை கட்டினார். புதுச்சேரி நாராயண பிள்ளை சார் என்பவர்தான் அப்போது 1ஆம் வகுப்பு ஆசிரியர். அவர்தான் எனக்கும் அப்துல் காதருக்கும் ஆனா ஆவண்ணா சொல்லித் தந்தவர். அப்துல் காதர் பள்ளிக்கூடத்திலும் சரி வெளியிலும் சரி பெரிய போக்கிரியாக இருந்தான். வீட்டில் செல்லப்பிள்ளை. நான் பள்ளிக்கூடத்தில் மரியாதைக்காரனாக இருந்தேன். நாராயண பிள்ளை சார் அவனை நிறைய தடவை அடித்திருக்கிறார். அப்துல் காதர் இடது காலை பலமாக ஊன்றி நின்று தனது நோஞ்சான் வலது காலை சுழற்றி வீசி பிள்ளைகளை அடிப்பான். இப்படி என்னையும் அடித்திருக்கிறான். பிறகு அவன் வலது உள்ளங்காலை தனது மூக்கின் அருகில் கொண்டு வந்து வைத்துவிட்டு கேட்பான், இப்படி வைக்க உன்னால் முடியுமா? சாத்தியமில்லை. எப்படி முடியும்? மற்றவர்களின் கால்கள் இப்படி குலைந்து போய் தொங்கியா கிடக்கிறது? வேறு யாருக்குமே இப்படியான ஒரு திறமை வாய்ப்பது அரிதுதான். அப்படின்னா இந்தா மோந்து பார். அவனது நோஞ்சான் காலின் அடிப்பகுதியை மற்றவர்கள் முகர்ந்து பார்க்க வேண்டும். மறுத்தால் அடிப்பான். பிள்ளைகள் விலகி போய் நின்றுவிட்டால் நெஞ்சில் அறைந்து அழுவான். அவனுடைய நோஞ்சான் காலின் காரணமாக பொதுமக்களுக்கு அவன் மீது அனுதாபம் இருந்தது. அவன் அதை முடிந்தவரை துஷ்பிரயோகம் செய்தான். அவன் எதை செய்தாலும் குற்றம் மற்றவர்களின் மீதுதான். பிள்ளைகள் அவன் அடிப்பதற்கு காட்டி கொடுத்தபடி நிற்பார்கள். நானும் இப்படி நின்றிருக்கிறேன். நான் வாங்கிய உதைக்கு கணக்கு வழக்கே கிடையாது. அவனுடைய சிலேட்டையும் புத்தகங்களையும் நான் தான் சுமக்க வேண்டும். நான் அல்லவா மூத்தவன்? நியாயமாக பார்த்தால் தம்பிமார்கள் தான் அண்ணன்மார்களது சிலேட்டையும் புத்தகங்களையும் சுமக்க வேண்டும். ஆனால் இங்கே நான் அவனுடையதை சுமக்க வேண்டும். இல்லையென்றால் உதைப்பான். நான் நிறைய உதைய வாங்கியிருக்கிறேன். சிலேட்டையும் புத்தகங்களையும் நிறைய தடவை சுமந்தும் இருக்கிறேன். எதிர்ப்புணர்வின் கொடுங்காற்று மனதில் வீசும் தான். ஆனாலும் என்ன செய்ய முடியும்? அவன் சிலேட்டையும் புத்தகங்களையும் ரோட்டில் வைத்துவிட்டு கையை முஷ்டி சுருட்டியபடி என் பக்கத்தில் வந்து நின்று மெதுவாக கேட்பான், என்னோட சிலேட்டையும் புஸ்தகத்தையும் எடுப்பியா மாட்டியா? முடியாதென்று தான் தினமும் சொல்வேன். பிறகு தர்க்க நியாயங்களை முன்வைப்பேன்.
நான் உன்னோட அண்ணன் இல்லையாடா? எடுப்பியா எடுக்க மாட்டியா? எடுக்க மாட்டேன்டா. உடனே ஒற்றை காலில் நின்றபடியே வலது காலை சுழற்றி வீசி ஒரு அடி. அது என் நெஞ்சு துடிப்பின் மீது விழும். நான் லேசான மயக்கத்துடன் கீழே விழுந்து அப்படியே கிடப்பேன். அவன் விலகி நின்று உத்தரவிடுவான், எழும்பி எடு, சீக்கிரமா போனோம், நேரமாகி போனா சார் அடிப்பாரு.
நான் கீழே கிடந்தபடியே வேதனையுடன் யோசித்து பார்ப்பேன். இது எந்த ஊர் நியாயம்? தம்பி அடிப்பதும் அண்ணன் படுவதும் பிறகு சிலேட்டையும் புத்தகங்களையும் சுமப்பதும். நான் அப்படியே படுத்திருப்பேன். அவன் என் நெஞ்சின் மீது ஏறி அமர்ந்து விட்டு கேட்பான், அடி வேணுமா? நான் உண்மையே சொல்லிவிடுவேன், வேண்டாம், எடுக்கிறேன். அப்படியாக எழுந்து அவனுடைய புத்தகங்களையும் ஸ்லேட்டுகளையும் எல்லாம் சுமந்து கொண்டு செல்வேன். எத்தனை தடவைகள், எத்தனை உதைகள். அப்படியான ஒரு நாள் எனக்கு புத்தி வந்தது, ஞானோதயம். குத்துவதற்காக அவன் கையை தூக்குவதற்குள் நான் காலால் விட்டேன் ஒரு உதை. அவனுடைய ஒழுங்கான காலை பார்த்து. இதோ கிடக்கிறான் அப்துல் காதர், குலைந்து போய் மல்லாந்து விழுந்து. நான் உடனே அவனது நெஞ்சின் மீது ஏறி அமர்ந்தேன். நான் ஏதோ மிகப்பெரிய அநீதி இழைத்து விட்டது போல் அவன் ரொம்ப சோகத்துடன் கேட்டான், என்ன வேலை இது? நான் சின்ன பிள்ளை இல்லையா? இப்படி என் நெஞ்சிலே ஏறி இருக்கலாமா? அவனை அடிப்பதற்காக நான் கையை முஷ்டி சுருட்டினேன். அவன் அழத் தொடங்கினான். கண்ணீர். என்னை அடிக்காதே, நான் அண்ணனோட தம்பி இல்லையா? தம்பியா, பெரிய தம்பி. இதுக்கு முன்னால் இது உனக்கு ஞாபகம் இல்லையா? இனி எனக்கு எப்போவுமே ஞாபகம் இருக்கும். டேய், நான் கேட்டேன், நாயை கண்டா இனிமே முதல்ல கல்லெடுத்து எறிகிறது யாரு? அண்ணன். ஆற்றுல குளிக்கும்போது முக்குளியிட்டு முதல்ல அக்கறைக்கு போகிறது யாரு? அண்ணன். வீட்டிலிருந்து ஏதாவது திருடும்போது உனக்கு முதல்ல தர்றது யாரு? அண்ணன். அப்புறம் என்ன? அவன் சொன்னான், நான் அண்ணனோட சிலேட்டையும் புஸ்தகத்தையும் சுமப்பேன். நான் சொன்னேன், உன்னோடதை மட்டும் நீ சுமந்தா போதும். அப்போ முன்னால் நடக்கிறது யாரு? நான். அப்படியாக அன்று முதல் அப்துல் காதர் தம்பியாக மாறினான். அவன்தான் இவன், சப்பைக்காலன். டேய், நான் சொன்னேன், நீ அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட கொஞ்சம் சொல்லக்கூடாதா வீட்டை காலி பண்ணி தர? எனக்கு இந்த வீட்டு ஆரவாரத்தில் கிடந்து மூச்சு அடைக்குது. உன்னால் இதை புரிஞ்சிக்க முடியாது. அண்ணன், அந்த மனுஷன் வீடு பார்த்துட்டு தான் இருக்கார். எக்ஸைஸ் காரணங்களும் கூட வேற வீடு பார்க்குறானுங்க. எப்படியாவது கொஞ்ச நாள் கூட பொறுத்துக்குங்க. அவன் இரும்பு தடியை ஊன்றியபடியே துள்ளி துள்ளி நடந்து தனது கடைக்கு போனான். நான் ஒரு அன்னாசி பழத்தை பகுதி வெட்டி எடுத்து தோலை சீவி கொண்டிருக்கும் போது Pathummawin ஆடு ஜன்னலின் பக்கத்திலும் குழந்தைகள் வாசல் பக்கத்திலும் வந்து ஆஜரானார்கள். நேந்திரம் பழமும் கூம்பில்லா சுண்டன் பழமும் நெய்யும் சேர்த்து குழாய் புட்டில் பிசைந்து குழந்தைகளுக்கு ஆளுக்கு ஒரு கவளம் கொடுத்தேன். அன்னாசி பழத்திலும் ஆளுக்கு ஒரு துண்டு கொடுத்தேன். இது கிடைத்த உடனேயே பிள்ளைகள் சத்தமிட போய்விடுவார்கள். ஆனால் அபிக்கும் பாத்துக்குட்டிக்கும் லைலாவுக்கும் ஆரிஃபாவுக்கும் கதீஜாவுக்கும் தெரியாமல் ஆனும்மாவின் மகன் சேது முகமது என் கண் முன் பட்டும் படாமலுமாக நின்று சில சினுங்கி பாடல்களுடன் முகத்தை காட்டுவான்.
அவனுக்கு ஒரு விசேஷ கவலத்தை கொடுப்பேன். பதார்த்தங்களை தின்றுவிட்டு பழத்தோலை பாத்தும்மாவின் ஆட்டுக்கு கொடுப்பேன். பிறகு கையை அலம்பிவிட்டு சாயாவுடன் வராந்தாவுக்கு வந்து சாய்வு நாற்காலியில் அமர்வேன். அப்போது பள்ளிக்கூட பிள்ளைகள் போய்கொண்டிருப்பார்கள். வழக்கம் போல் அவர்கள் காதலுடன் வசீகரிக்கும் விழிகளால் என்னை பார்ப்பார்கள். குமரி பெண்களின் இந்த அழகான நோட்டத்திற்குள் ஒளிந்து கிடக்கும் தேவ ரகசியத்தை நான் பின்னால் தான் புரிந்து கொண்டேன். அதை பிறகு சொல்கிறேன். அன்று அபியும் பாத்துக்குட்டியும் வழக்கம் போல் கிளம்பி பள்ளிக்கூடத்திற்கு போனார்கள். கொஞ்ச நேரத்திற்கு பிறகு அபியும் பாத்துவும் பதுங்கியபடியே ரோட்டில் நின்று என்னை சைகை காட்டி கூப்பிட்டார்கள். என்ன நடந்திருக்கும்? நான் இறங்கி போனேன். பாத்துக்குட்டி ஒரு தென்னையின் மூட்டில் பதுங்கியிருந்தாள். நான் அங்கு போனதுமே அபி சொன்னான், பெரிய மூத்தாப்பா வாப்பா சிலேட்டும் பென்சிலும் வாங்க தந்த அரையனா? அரையனா நிற்கிற பாக்கெட்டில் இருந்தது. என்னடா சொல்கிற? ஆடு தின்ன பாக்கெட்டில் இருந்தது. அரையனாவையும் ஹோ, பாத்துமாவின் ஆடு ஆப்பத்துடன் சேர்த்து தின்றிருக்கிறது. சரி, ஆடு நாணயத்தை தின்னுமா? நான் சொன்னேன், நீங்கள் இதை யார்கிட்டையும் சொல்ல வேணாம், ரகசியமாக இருக்கட்டும். நான் அரையனாவுக்கு வேற ஏதாவது வழி கிடைக்குமான்னு பார்க்குறேன். அபி சொன்னான், உம்முமா பார்த்தா அடிப்பாங்க, ஒளிஞ்சு நின்னுக்க. நான் போய் பாத்துமாவிடம் 2 அணா கடன் வாங்கி அரையனாவை கொண்டு வந்து அபிக்கும் பாத்துக்குட்டிக்கும் கொடுத்து அவர்களை பள்ளிக்கூடத்திற்கு அனுப்பி வைத்தேன். பாத்துமாவின் ஆடு முற்றத்தில் நிற்கிறது. 2 காலனாக்கள் எந்த நேரத்திலும் விழலாம். நான் காத்திருந்தேன். ஆனால் சிறு சிறு உருண்டைகள் தான் வந்து விழுகின்றன. எதுவுமே வட்டமாக விழவில்லை. என்ன காரணம்? விழாமல் இருக்குமா? எனது கண்கள் ஆட்டின் பின்புறமே இருந்தன. அப்படி இருக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக என்னையே பார்த்தபடி மாணவிகள் கூட்டம் கூட்டமாக ரோட்டில் நடந்து போனார்கள். அழகிய மாணவ மணிகள். எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. அவர்களுக்கு தெரியும் நான் யார் என்பது. அதனால்தான் இப்படி ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டே போகிறார்கள். அவர்கள் தங்களுக்குள் பேசிக்கொள்வார்கள். இது நானே சொந்தமாக கற்பனை செய்த விஷயம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சுருட்டை முடிக்காரி. அந்த சாய்வு நாற்காலியிலே சாஞ்சு கிடக்கிறவர் யார் தெரியுமா? மான்விழியாள். பின்ன எனக்கா தெரியாது? புகழ்பெற்ற சாகித்ய வித்வான் Vaikom_muhamed_basheer. கோகிலவாணி. நான் என்னோட ஆட்டோகிராஃப் புத்தகத்தில் அவர்கிட்ட இருந்து கையெழுத்து வாங்குவனே. பூனைக்கண்ணி. இது அந்த ஆளாக இருக்க முடியாதுடி, ஓலை குடிசை ஆட்டம். அந்த வீட்டை பார்த்தீங்களா? மதுவாணி. போடி பூனைக்கண்ணி, அவரே தான். நீ வேணும்னா பாரேன், இன்னைக்கு என் ஆட்டோகிராஃப் புத்தகத்தில் அவர்கிட்ட இருந்து கையெழுத்து வாங்குறேன். பூனைக்கண்ணி. ஓ, அதையும் தான் பார்த்துடலாண்டி.
அப்படியாக அன்று மத்தியானம் சாப்பாடு முடிந்து பள்ளிக்கூடத்திற்கு போகும் வழியில் அவர்கள் என் வீட்டிற்கு வந்தார்கள். இதில் வேறொரு சம்பவமும் நினைவுக்கு வருகிறது. நான் அப்போது எதிரில் இருக்கும் அந்த வீட்டில்தான் தங்கியிருந்தேன். நான் வந்த விவரத்தை அறிந்து பள்ளிக்கூட தலைமை ஆசிரியர் வந்தார். பள்ளிக்கூடத்தின் ஆண்டு விழா நடக்கவிருக்கிறது, நான் போய் சொற்பொழிவாற்ற வேண்டுமாம். மாணவர்களுக்கு ஏதாவது ஒரு அறிவுரை சொன்னால் போதும். நான் சொற்பொழிவெல்லாம் ஆற்றுகிறதில்லை, மட்டுமல்ல விழா நடக்கும்போது நான் இங்கே இருக்கவும் மாட்டேன் அவர் சொன்னார். நாங்கள் நோட்டீஸில் உங்கள் பேரை போடுறோம், நீங்கள் இங்கே இருந்தால் வந்தால் போதும். நோட்டீஸ் அச்சடிக்கப்பட்டது. என்னுடைய பெயரும் இருந்தது. என்ன செய்ய முடியும்? மன அமைதியுடன் ஏதாவது எழுத வந்தவன் நான். அப்படியாக செடிகளுக்கிடையில் நான் நிற்கும்போது கேட்டின் கம்பிகளினுடைய ரெண்டு கண்கள், சுருண்ட முடியுள்ள ஒரு பெண்மணி, முல்லைப்பூவோ பிச்சு பூவோ ஏதாவது பறிக்க வந்திருப்பாளாக இருக்கும் என்று நான் நினைத்து கொண்டேன். நான் கேட்டேன், என்ன? அவள் சொன்னாள், நோட்டீஸில் பேரை போட்டிருக்கோம், நீங்கள் வந்து ஏதாவது பேசணும், வராமல் இருந்துடக்கூடாது என்ன? இங்கே இருந்தால் வருவேன். மறுநாளும் அவள் மற்ற மாணவிகளுடன் கேட்டின் பக்கத்தில் வந்து நின்று சொன்னாள், வராமல் இருந்துடக்கூடாது என்ன? ஆனால் ஆண்டு விழாவின் முதல் நாள் நான் கம்பியை நீட்டிவிட்டேன். பெட்டியும் படுக்கையும் எதையும் எடுக்காமலேயே, சும்மா வெறுங்கையோடு. உம்மாவிடம் மட்டும் சொன்னேன். பிறகு ஆண்டு விழா முடிந்த மறுநாள் வந்தேன். அன்று சுருண்ட முடிக்காரியும் மற்றவர்களும் வந்து கேட்டார்கள், இதெல்லாம் என்ன வேலைகளாக்கும்? நான் சொன்னேன், இருந்தா வருவேன்னு தானே நான் சொல்லியிருந்தேன். நல்ல ஆளுதான். அந்த பிரச்சனை அப்படி முடிந்தது. படியிறங்கி வரும் பெண்களில் அந்த சுருண்ட முடிக்காரியும் இருக்கிறாளா என்று பார்த்தேன். இல்லை, எல்லாரும் பெரியவர்களாகி இருக்க வேண்டும். இந்த பெண்கள் தான் எவ்வளவு வேகமாக வளர்கிறார்கள். நான் அவர்களது ஆட்டோகிராஃபில் கையெழுத்திட பேனாவை எடுக்க நினைத்தேன். உடனே தோன்றியது, வரட்டுமே, வந்து கொஞ்ச நேரம் நிற்கட்டும். அவர்கள் வந்தார்கள். என்னை பார்க்கவில்லை. நேராக சாம்ப மரத்தின் அடியில் சென்று உம்மாவிடம் என்னவோ சொல்லிவிட்டு எதையோ கொடுத்தார்கள். உம்மா சேகரித்து வைத்திருந்த சாம்பக்காய்களை முந்தானையிலிருந்து எடுத்து அவர்களிடம் கொடுத்தாள். அவர்கள் அதே இடத்தில் நின்றே சாம்பக்காய்களை கடித்து தின்றபடி மரத்தை வாயில் எச்சிலூற ஆசையுடன் பார்த்தார்கள். பேராசை பிடித்த கழுதைகள். உமாவின் அழுக்கு பிடித்த முந்தானையில் கட்டி வைத்திருந்த சாம்பக்காய்களை தான் அவர்கள் இவ்வளவு ஆர்வமாக தின்கிறார்கள். ஆனால் சுத்தமாக இருக்கும் என்னை பார்க்கக்கூடாதா? கழுதைகள் கூட்டம். ஒரு அதிர்ச்சியுடன் தான் எனக்கு இந்த விஷயங்கள் பிடிபட்டன. இந்த பெண் பிள்ளைகள் பார்த்தது என்ன அல்ல, சாம்பக்காய்களை தான் பார்த்திருக்கிறார்கள். கொதி பிடித்தவர்கள். பெண் பிள்ளைகள் போனதும் நான் உம்மாவிடம் கேட்டேன், அவளுங்க என்ன கொடுத்தாங்கம்மா? உம்மா சொன்னாள், ஒரானா. சாம்பக்காயை அந்த பிள்ளைங்களுக்கு விலைக்கா விற்கிற?
பின்ன சும்மாவா? ஒரு அணாவுக்கு எத்தனை சாம்பக்காய் கொடுத்த? 20. அது சரி, நான் எத்தனை எத்தனை 20 பாத்துமாவோட ஆட்டுக்கு தீனி போட்டிருக்கேன். அந்த பெண்கள் என்னை பார்க்காமல் இருந்தது பற்றிய மன வருத்தம் என்னை தீவிரமாக சிந்திக்க தூண்டியது. உமாவிடம் கேட்டேன், இந்த சாம்ப மரத்தை நட்டு வளர்த்தியது யாரு? உம்மா சொன்னாள், இது நீ தளியாக்கல்லிருந்து கொண்டு வந்த விதையை நட்டு வளர்த்ததுதான். தெரிகிறதா? தளியாக்கல் என்ற புராதன கிறிஸ்தவ குடும்பம் பக்கத்தில் ஊரில் இருக்கிறது. அங்கே தொம்மன், மாத்தன் குஞ்சு, குஞ்சப்பன் என்ற நண்பர்கள் இருக்கிறார்கள். அங்கிருந்து நான் கொண்டு வந்தது. நான் நட்டு வளர்த்தியதல்லவா? ஆனால் அந்த கழுதைகள் என்னை பார்க்கவில்லை. நான் துள்ளி எழுந்து உம்மாவிடம் கேட்டேன், அந்த ஒரானாவை இங்கே தாங்க. உம்மா உடனே அதை தந்துவிட்டாள். நான் போய் பீடி வாங்கினேன். பிறகு ஆற்றங்கரையில் போய் அமர்ந்து கொண்டேன். பழைய ஆற்றை பார்த்தேன். என்னை கவனிக்காத அந்த கொதி பிடித்தவர்களை நினைத்து புகைவிட்டேன். ஃபு! தினந்தோறும் அந்த குமரி பெண்கள் என்னுடைய சாம்ப மரத்தை பார்ப்பார்கள். அதில் குலை குலையாக சாம்பக்காய்கள் தொங்கி கிடந்தன. நான் எனக்குள்ளேயே பேசிக்கொள்வேன், கழுதைங்களை பார்த்துக்கங்க, என் சாம்ப மரம் இது, நான் நட்டு வளர்த்தியது. கழுதைங்களை இவர்களை எப்படி பழி வாங்குவது? சாய்வு நாற்காலியில் எதிர்பார்த்து காத்திருந்தேன். அறையில் போய் படுப்பதற்கெல்லாம் தோன்றவில்லை. அப்படியே இருக்கும்போது அவர்கள் வந்தார்கள். நான் எழுந்து சென்று மிகுந்த எரிச்சலுடன் கேட்டேன், என்ன வேணும்? அரை அணாக்கு சாம்பக்காய். பைசாவை எடு. காசை வாங்கி இடுப்பில் சொருகி வைத்தேன். பிறகு சின்னதாக பார்த்து 10 காய்கள் கொடுத்தேன். இதென்னது, எல்லாமே சின்னதாக இருக்கு? அந்த பெரியம்மா பெரியதா பார்த்து தருவாங்களே. அந்த பெரியம்மாவுக்கு இந்த மரத்தில் பெரிய அளவிலான எந்த உரிமையும் கிடையாது. அதனால தான் அவங்க அப்படி தந்தாங்க. கழுதைங்க. அப்படின்னா ஒன்று கூட தாங்க. இந்த மரத்தை கஷ்டப்பட்டு நட்டு வளர்த்தின ஆளுக்கு அப்படி தர்றதுக்கு விருப்பமில்லை. ஒரு காய் கூட நான் அதிகமாக கொடுக்கவில்லை. சரியான ஆளுதான் என்று சொல்லிவிட்டு அந்த பேராசைக்காரிகள் சென்றார்கள். பெருத்த வயிறு தான். என்ன கொஞ்சம் பார்க்கக்கூடாதான், வெக்கமே இல்லாமல் என் சாம்ப மரத்தை மட்டும் பார்க்கலாமா? நான் இப்படி சாம்பக்காய் விற்கும்போது உம்மா வந்து காசு கேட்பாள். நான் திருப்பி கேட்பேன், எதுக்கு உங்களுக்கு இந்த சாம்ப மரத்தில் என்ன உரிமை இருக்குது? இது நான் உழைச்சதுக்கான பலன். என் ரத்தம் தான் இதில் சாம்பக்காயாக காய்ச்சி கிடக்குது. உம்மா இதை எத்தனை வருஷமாக வித்துட்ருக்கீங்க? அந்த பணமெல்லாம் எங்கே? உம்மா தோற்று போய் அப்படியே நின்றிருந்தாள். நான் விடவில்லை. போதா குறை தொட்டதுக்கெல்லாம் ரூபா வேற, அது வாங்கணும் இது வாங்கணுன்ட்டு. எவ்வளோ ரூபா? இந்த புளியை நட்டது யாரு? முற்றத்தின் ஒரு புறம் பெரிய ஒரு இடும்பன் புளி நிற்கிறது. வேரிலிருந்தே கொத்து கொத்தாக பச்சை நிறத்தில் புளியங்காய்கள் அப்படியே காய்த்து பொதிந்து கிடந்தன. உமா அதையும் பறித்து விற்பாள். அதுவும் நான் நட்டு வளர்த்தியதல்லவா? உமா சொன்னாள், அது உன்னோட வாப்பா நட்டது, அதுக்கு நான் நிறைய தண்ணி ஊற்றியிருக்கிறேன். சரி, அப்படியென்றால் அதன் உரிமையாளர் நான் அல்ல, போகட்டும். உமா கோபத்துடன் விலகி போனாள்.
நான் ஆனும்மாவை கூப்பிட்டு ஒரு சாயா கொண்டு வர சொன்னேன். ஆனும்மா அடுத்த வீட்டுக்கு போய் ஒரு பையனை அனுப்பி சாயா கொண்டு வர செய்து தந்தாள். சாயாவை குடித்துவிட்டு ஒரு பீடியும் பற்ற வைத்து அப்படியே ரசனையுடன் சாய்ந்து அமர்ந்திருக்கும் போது வருகிறாள் ஒரு மை கருப்பி. 10-16 வயது இருக்கும். சம்பக்காய்க்கு தான் காலனாக்காரியா அரையனாக்காரியா? கழுதைக்கு சின்னதாக பார்த்து தான் கொடுக்க வேண்டும். ஆனால் அவள் சாம்ப மரம் நிற்கும் இடத்தை பார்க்கவே இல்லை. அவள் நேராக என்னை பார்த்து வந்து கைகூப்பி வணக்கம் தெரிவித்துவிட்டு பிறகு சொன்னாள், சார், உங்களை எனக்கு தெரியும். சாரோட எல்லா புஸ்தகங்களையும் நான் வாசிச்சிருக்கேன். சார் வந்திருக்கிறதா எங்கள் அப்பா தான் சொன்னார். அதான் வந்தேன். என் ஆட்டோகிராஃப் புக்கில் ஏதாவது எழுதி சார் கையெழுத்து போட்டுத்தாங்க. ஹா, என் மானம் காக்க வந்த மைக்கருப்பே, அழகே, உனக்கு மங்களம் நேர்வதாக. சூரிய சந்திராதிகள் உள்ள காலம் வரை நீ நீடூழி வாழ்வாய். உன் பேர் என்ன? நான் கேட்டேன். சுகாசினி. எத்தனாவது படிக்கிற? 6th. யாரோட மகள்? நான் சொமட்டுக்காரன் மாதவனோட மகள். தொழிலாளியின் மகள் அல்லவா? தொழிலாளிகள் வெல்லட்டும். நான் அறைக்குள் போய் பேனாவை எடுத்து கொண்டு வந்து சுகாசினியின் ஆட்டோகிராஃப் நோட்டில் சுகாசினிக்கு சர்வ மங்களம் உண்டாகட்டும் என்று எழுதி கையெழுத்திட்டு கொடுத்தேன். பிறகு சுகாசினியிடம் கேட்டேன், சாம்பக்காய் சாப்பிட்றியா? சாப்பிட்ருக்கேன் அவள் சொன்னாள். நான் ஒரு பெரிய காகிதத்தை எடுத்து வந்து சாம்ப மரத்தில் ஏறி சுமார் 50 காய்களை பெரியதும் சிவந்ததுமாக பறித்து கட்டி கொடுத்துவிட்டு சொன்னேன், சுகாசினி, இந்த சாம்ப மரத்தை நட்டு வளர்த்தியது நான் தான். உண்மையாகவா? உண்மையாகவே. அவள் வணக்கம் தெரிவித்துவிட்டு போனாள். அன்றிரவு ஒரு விசேஷ செய்தி வந்தது. பாத்துமாவோட ஆடு உடனே பிரசவிக்கும். சினையாக இருப்பதாக கூட அல்ல, உடனே பிரசவிக்கப் போவதாக. இந்த விசேஷ நிகழ்வு எனக்கு எப்படி தெரியாமல் போனது? அது சினையாக இருப்பது போல் தெரியவே இல்லையே. சில நேரங்களில் வயிறு உப்பி போய் தெரியும், சில நேரங்களில் ஒட்டி போயிருக்கும். சினையாக இருந்தால் இப்படி இருக்குமா? நான் உம்மாவிடம் கேட்டேன். உம்மா சொன்னாள், அது பெறப்போகுதுடா. எனக்கு சந்தேகமாக இருந்தது. உண்மையாகவா? எனக்கு இது ஏன் தெரியவில்லை? மாதர்குலம் சொல்லிக்கொள்வது சரிதானோ? பிரசவ விஷயங்களுக்கெல்லாம் ஏகபோக அதிகாரம் படைத்தவர்கள் பெண்கள்தான். சுகப்பிரசவமாக இருக்குமா?